எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை கையை காலை கழுத்தெல்லாம் கட்டி அப்படின்னா எந்த மனிதனும் அப்படிலாம் கட்டிட்டு தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. எங்களுடைய பார்வை இது. விசாரணையில வரட்டும், நம்ம பேசுவோம். முதல்ல அண்ணாமலைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறோம். தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள், தமிழர்கள்லாம் குண்டு வைப்பவர்கள்னு கர்நாடகா எம்பி சோபா கரத்தை சொன்னாங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கண்டனம் தெரிவிக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டி கொடுத்துட்டு RSS உடைய கைக்கூலியா வேலை பார்க்கிற அண்ணாமலைக்கு காங்கிரஸ் இந்தியால என்ன செஞ்சதுன்னு சொல்றதுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது. இந்தியாவுக்கு எதுவும் காங்கிரஸ் செய்யல, நாங்க தான் செஞ்சோம். அதை ராகுல் காந்தி போட்டிக்கு கூப்பிடுறாரு, வாங்க பேசுவோம், வாதிப்போம், யார் இந்த தேசத்திற்கு செஞ்சதுன்னு. வர வேண்டியது தானே. ஏன் பயப்படுறாரு, ஏன் அச்சப்படுறாரு? பத்திரிகையாளர்கிட்ட வாயில வந்ததெல்லாம் வேணா பேசிட்டு போய் மறைஞ்சிருவார், அவ்வளவுதான். ஓடி ஒளியிற கதெல்லாம் இல்ல இது. நேரடியா வர சொல்லுங்க, வாதம் பண்ணுவோன்னு கூப்பிடுறாரு எங்க தலைவர். இன்னைய வரைக்கும் மோடி வாய் திறக்கவில்லை, மௌனியாக இருக்கிறார். என்ன பயம், என்ன அச்சம்? வந்து பேச வேண்டியதானே, பேச சொல்லுங்க, நாங்க தயாரா இருக்கோம்.